ஆமா செல்லம், எங்கேயோ வெளியே போகணும்னு சொல்லி சீக்கிரமா வர சொன்னேன். பார்த்தா பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. இதுக்கா கூட்டிட்டு வந்த?
ஆமாங்க, எனக்கு என்னமோ இன்னைக்கு பீச்சுக்கு போகணும்னு தோணுச்சு. அதனால தான் உங்களை சீக்கிரமாக வர சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
ஆமாம், என்ன ஏதோ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி தெரியுது.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பவும் உன்னை லீவ் போட சொன்னாலும் லீவ் போட மாட்டேன். பெர்மிஷன் போட்டு எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு நான் கூப்பிட்டாலும் பெர்மிஷன் போட மாட்டேன். இன்னைக்கு என்ன அதிசயமா நீயும் பெர்மிஷன் போட்டிருக்க, என்னையும் பெர்மிஷன் போட்டு வர சொல்லியிருக்க. அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இன்னைக்கு என்னமோ பீச்சில் உட்காந்து சன்செட் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஏன், உங்களுக்கு ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட் ஒர்க் இருந்ததோ?
இல்லை இல்லை.
சரி வாங்க, எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்கோம், அங்கே போய் உட்காந்து பேசலாம்.
ம் சரிம்மா வா. இவ வேற இந்த வெளிச்சத்துல எவ்வளோ அழகா தெரியுறா. கிட்ட போலாமா? வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே ஒரு முறை அடி வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குடா அர்ஜுன், கொஞ்சம் உஷாராவே இருந்துக்கோ.
இன்னைக்கு சன்செட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்லங்க.
ம் ஆமா அனு.
இந்த கடல் அலையோட சவுண்டு, அப்புறம் வானமே ஆரஞ்சு கலரில் இருக்கிறது, எவ்வளோ அழகான வெதரில் சூப்பராக இருக்குது.
என் கண்ணுக்கு என்னமோ நீ மட்டும்தான் செல்லம் தெரியுற, வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது.
என்னங்க நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கீங்க.
ஆ என்ன சொன்னானோ?
என்ன சொன்னேனா? இந்த கிளைமேட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னது கூட கவனிக்காமல் அப்படி என்ன யோசனை?
இப்படி அழகான பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த கிளைமேட் எல்லாம் ரசிக்கவாடி முடியும்? மைண்டு ஃபுல்லா உன்னை மட்டும்தான் பார்க்கணும்னு தோணுது. ம் ஆமா அனு, செம்ம கிளைமேட் இல்லை இன்னைக்கு.
அப்புறம் இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இன்னைக்கு தேர்ஸ்டே.
ஆமாம், எனக்கு தெரியவே தெரியாது பாரு இன்னைக்கு தேர்ஸ்டேன்னு. ஓ அப்படியாங்க, இன்னைக்கு தேர்ஸ்டேவா? பாருங்களேன், எனக்கு இது தெரியவே இல்லை.
டே அர்ஜுன், இவ நல்லா கலாய்க்கிறான்னு மட்டும் தெரியுதுடா. ஏதோ இன்னைக்கு ஸ்பெஷலான நாள், என்னன்னு தான் ஞாபகம் வர மாட்டேங்குதே. ஆனா ஒன்று மட்டும் கன்ஃபார்ம்டா, இப்போ மட்டும் நீ அந்த நாளை கண்டு பிடிக்கல, இன்னைக்கு உனக்கு செம்மையா அடி இருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது. எதுக்காக இவ நம்மளை பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா, அதுதான் புரியல. இப்போ எதுக்கு இவ்வளோ பக்கத்துல வந்து உட்காந்துருக்கானும் புரியல. இவ்வளோ அழகா இப்படி வந்து என் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ரொம்ப சோதிக்கிறா. அனு நகர்ந்து உட்காரு அனு.
ஏன் ஏன் ஏன்?
ஏய், இப்போ நம்ம பீச்சில் இருக்கோம். இவ்வளோ பக்கத்தில் வந்து எதுக்கு உட்காந்துருக்க? ஒரு அடி டிஸ்டன்ஸ்லேயே உட்காரு, நகரு.
என்னது நகர்ந்து போகணுமா? அட பாவி, சுற்றி பார்க்குறானா இல்லையா? எல்லாம் லவ்வர்ஸாக ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதே. நான் பக்கத்தில் வந்து உட்காந்தா மட்டும் நகர்ந்து போகணுமா? கொஞ்சம் சுற்றி பாருங்க மாமா, எல்லாரும் லவ்வர்ஸ் தான், எவ்வளோ ஜோடி ஜோடியாக உட்காந்து பேசுகிறாங்க. நான் உங்கள் பொண்டாட்டி, நான் உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்து பேசக்கூடாதா என்ன?
அதுக்கு இல்லை அனு.
எனக்கு தெரியும் மாமா, ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை நான் அடித்தது நீங்கள் இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்க. அதான் உங்களால் நார்மலாக இருக்க முடியல. அப்புறம்
இல்லடி, ஒன்றும் இல்லை.
சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா இல்லையா?
இவ அடித்தாலும் பரவாயில்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். எனக்கு சுத்தமாக ஞாபகம் வரல. அப்படி ஏதோ ஸ்பெஷலான நாள்லாம் இல்லையே. இவ பர்த்டே கூட இன்னைக்கு இல்லை. அனு, சாரிம்மா, எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஏதாச்சும் ஸ்பெஷலான டேவா? இன்னைக்கு உன் பர்த்டே கூட இல்லையே. எனக்கு நிஜமாவே ஞாபகம் இல்லை அனு, சாரி.
மாமா உண்மையாகவே ஞாபகம் இல்லையா?
இல்லை அனு.
ஓ சரிங்க, நானே என்னன்னு சொல்கிறேன், கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடணுமா? எதுக்கு?
என்னன்னு சொன்னாதான் கண்ணை மூடுவீங்களா என்ன? கண்ணை மூடுங்க.
சரி ஓகே, டென்ஷன் ஆகாத. கண்ணு தானே மூடணும், மூடுறேன்.
மாமா, இந்த நாள் நீங்கள் மறப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல தான், இருந்தாலும் okay. Happy second year love anniversary செல்லக்குட்டி.
அனு.
இருங்க இருங்க, எதுவும் பேசாதீங்க. நான் என்னென்னலாம் பேசணும்னு நினச்சேனோ அதை ஃபுல்லாக பேசி முடிச்சிடுறேன். எனக்கு நல்லா தெரியும் மாமா, இந்த பீச்னாவே உங்களுக்கு நான் அடித்தது தான் ஞாபகம் வரும்னு. அதுக்காக தான் உங்களுக்கு நான் செகண்ட் இயர் லவ் ஆனிவர்சரியாச்சும் பீச்சில் வச்சு தான் உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணுறதுக்கு தானே நான் அடித்தேன், அதே கிஸ்ஸை நான் திருப்பி உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான். அதனால தான் உங்களை பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த ஆனிவர்சரி விஷை சொன்னேன். ஆனால் இதுக்கப்புறம் எப்பவும் உங்களுக்கு பீச்னால் நான் அடித்தது ஞாபகமே வரக்கூடாது. இப்போ நான் கொடுத்தல இது மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கணும். Okay, once again happy second year love anniversary. I love you so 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 much மாமா. இந்த வேர்ல்டில் இருக்க எல்லாத்தையும் விட உயிருக்கு உயிராக நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன்னா அது நீங்கள் தான் மாமா. I love you so much.
Anu சாரிடி, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. நான் எப்படி மறந்தனோ எனக்கு தெரியல அனு. I'm so sorry. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலடி. I love you so much. உண்மையாகவே இந்த உலகத்துலேயே ரொம்ப லக்கியான பர்சன்னா அது நானாக தான் இருப்பேன் அனு. என் மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்க ஒரு பொண்ணு இது. எனக்கு தெரியல, எனக்கு வார்த்தையே வரலடி. இப்போ நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல அனு. ஆனால் நான் என்ன, எனக்கு புரியல. இதுவரையும் உனக்காக நான் எதுவுமே பண்ணதில்ல அனு. ஆனால் நீ இவ்வளோ லவ் என் மேலே காட்டுறனா நான் உண்மையாகவே எவ்வளோ லக்கி இல்லை.
ஆ பாரா, என்ன எமோஷ்னலாக பேசுகிறீங்க?
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
போதும், சிரிங்க.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். ஓ.
I love you so much D செல்லக்குட்டி. அண்ட் சாரிடா, நிஜமாவே எனக்கு ஞாபகம் இல்லை அனு. I'm so sorry.
பரவாயில்ல. ஆனால் நெக்ஸ்ட் இயர் நீங்கள் மறக்கக்கூடாது, ஓகே?
அது எப்படிடி மறக்க முடியும்? மறக்க முடிகிற மாதிரியா நீ சம்பவம் பண்ணியிருக்க? இனிமேல் லைஃப்லேயே மறக்காது எனக்கு.
மறக்கலைன்னா சந்தோஷம்தான். அப்புறம் இனிமே உங்களுக்கு பீச்னா என்ன ஞாபகம் வரும்?
நம்மளோட செகண்ட் லவ் ஆனிவர்சரி தான் ஞாபகம் வரும். ஓகே?
அது சரி சரி, டைம் ஆச்சு, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
வீட்டுக்கா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்ல அனு. போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம்?
இன்னும் லேட்டாக போனால் எல்லாருக்கும் நீங்கள் தான் பதில் சொல்லணும் பாருங்கள். அத்தை திட்டுவாங்கங்க, வாங்க போகலாம்.
நீ சொன்னா கேட்கவா போற? சரி வா. எப்போ பார்த்தாலும் இந்த நியூஸில் ஒரே நியூஸ் தான்ப்பா, மாறி மாறி அதே டாபிக் தான் வருது போல.
அரவிந்த்.
சொல்லுங்க ஐஷு.
இல்லை, ரொம்ப போர் அடிக்குது. இன்னும் அனுவும் அர்ஜுனும் வரல. If you don't mind, நானும் உட்காந்து உங்கள் கூட டிவி பார்க்கலாமா?
அட, இதில் என்னங்க இருக்கு, உட்காருங்க.
Thank you. உங்களுக்கு நியூஸ்னால் ரொம்ப பிடிக்குமோ?
ஏங்க, நான் ஒரு போலீஸ்காரன். அப்பப்போ நியூஸ் பார்த்தா தானே நாட்டு நடப்பு என்னன்னு தெரியும். அதனால் தவறாமல் அப்பப்போ நியூஸ் பார்த்துருவேங்க.
ஓ அப்படியா? இப்போ பார்த்துட்டிங்களா?
ஆ, முடிஞ்சதுங்க. ஏன்?
இல்லை, வேறு ஏதாச்சும் சேனல் வைக்கலாம்ல. எனக்கு நியூஸ்லாம் ரொம்ப பார்க்க முடியாதுங்க. எப்போவாச்சும் பார்ப்பேன். மற்றபடி சாங்ஸு, மூவிஸு, காமெடிஸ் இந்த மாதிரி தான் பார்ப்பேன். அதான் நீங்கள் பார்த்து முடிச்சிருந்தீங்கன்னா சேனல் மாற்றுறீங்களா?
அப்போது நியூஸே பார்க்க மாட்டீங்களா என்ன?
இல்லைங்க, அது எப்படின்னா டெய்லி மொபைல்லையே படிச்சிருவேன், அவ்வளோதான். மற்றபடி டிவியில் உட்காந்து நியூஸ் பார்க்குறது அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
ஓ ஓகே.
உங்களுக்கு படம் பார்க்குறது, காமெடிஸு, சாங்ஸ் இதெல்லாம் எதுவும் பிடிக்காதா என்ன?
இல்லைங்க, எப்போவாச்சும் நானும் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு டியூட்டி முடியவே நைட் ஆகிடுமா. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்கினாவே கரெக்டாக இருக்குங்க. எப்போவாச்சும் டைம் இருந்தால் பார்ப்பேன்.
ஓ அப்படியா? Okay okay.
சரி, இந்தாங்க ரிமோட்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் மாற்றிக்கோங்க.
இல்லை பரவாயில்ல, நீங்களே வேறு ஏதாச்சும் சேனல் வைங்க.
இல்லைங்க, நான் அதெல்லாம் அவ்வளோவா பார்க்க மாட்டேன்ல, எனக்கு அதனால் தெரியல. நீங்கள் மாற்றுங்க.
Okay, thank you.
எந்த சேனல் வைக்கலாம்? சாங்ஸே பார்க்கலாம். நீங்களும் சாங்ஸ் கேட்பீங்க தானே அரவிந்த்?
ஆ கேட்பேங்க.
ஓகே.
அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை
என்ன?
ம் ஒன்றும் இல்லைங்க. என்னடா அரவிந்த், ஏன்டா அவளை அப்படி பார்க்குற?
ஆனதோ.
அவ உன்னை என்னடா நினைப்பா? அவளை மட்டும் பார்த்தாலே மனசில் என்னமோ பண்ணுது. நாமளும் எத்தனை பேர்கிட்ட பழகியிருக்கோம், இதுக்கு முன்னாடி யாரையும் நம்ம இந்த மாதிரி பார்த்ததில்ல. இவளை மட்டும் ஏன் பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது?
லக்ஷ்மி, ஏ லக்ஷ்மி. சொல்லுங்க அத்தை. மணி 9 ஆகுது, இன்னும் அவங்க வீட்டுக்கு வரலையா என்ன? வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எங்கே போய் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க? அத்தை வந்துருவாங்க அத்தை, கிளம்புனதே லேட்டாக தானேங்க அத்தை கிளம்புனாங்க, வந்துருவாங்க. நீங்கள் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டீங்களா? போய் படுங்க அத்தை. என்ன லக்ஷ்மி இப்போ என்னாச்சு அத்தை, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? அவங்க வந்துருவாங்க. இங்கே பாரு லக்ஷ்மி, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. நீயும் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த, என்னைக்காச்சும் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வந்திருக்கியா? அவளை பாரு, வேலைக்கு போகிறேங்கிற திமிரு. அதான் புருஷனும் பொண்டாட்டியும் வெளியே போனால் அந்த பொம்பளையாச்சும் சொல்லக்கூடாது சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா பாரு அவளுக்குலாம். இப்போ எதுக்கத்த கோவப்படுறீங்க? அவள் ஒன்றும் தனியாக போலையே, அவள் புருஷன் கூட தானே வெளியே போயிருக்கா. ரெண்டு பேரும் வருவாங்க அத்தை. வாங்கப்பா. என்னப்பா லேட் ஆச்சாட்டிருக்கு இன்னைக்கு?
நாங்கள் லேட்டாக தானே நீ கிளம்பணும், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் வந்துட்டோம்ல.
ஏன்பா அர்ஜுனு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க வீட்டுக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, டைம் போனதே தெரியல, அங்கேருந்து கிளம்பவே லேட் ஆயிடுச்சுமா, அதான்.
சரி, எங்கே போயிருந்தீங்க ரெண்டு பேரும்?
அது பீச்சுக்குமா போயிட்டு வரப்போ ஹோட்டலில் சாப்பிட்டே வந்துட்டோம்.
என்னது வெளியே சாப்பிட்டு வந்தீங்களா? அப்போது வீட்டில் செஞ்சு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் யாருப்பா சாப்பிடுவா? அத்தை அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க அத்தை, வெளியவே சாப்பிட்டு வந்துடுறோன்னு. அதனால தாங்க அத்தை அவங்களுக்கு சேர்த்து நான் சமைக்கவே இல்லை, நமக்கெல்லாம் மட்டும்தான் சமைச்சேன். அர்ஜுனு உள்ளே போப்பா, போங்க போங்க, போயிட்டு தூங்குங்க போங்க.
நாம் அன்னிக்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே, ஒருவேளை அம்மா திட்டுவாங்கன்னு சமாளிக்கிறாங்களோ?
என்ன லக்ஷ்மி, என்கிட்ட இதுவரையும் நீ சொல்லவே இல்லை? நீங்கள் கேட்கவே இல்லையா அத்தை? அவங்க ஏன் இன்னும் வரலன்னு மட்டும்தான் கேட்டீங்க. அவங்க வந்துடுவாங்கன்னு தான் நான் சொன்னனே. அவங்க வெளியே சாப்பிட்டு வரதில் என்னத்த இருக்குது? என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் நான் அவங்களுக்கு சமைக்கவே இல்லை. அதனால் சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம் அத்தை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கட்டும் அத்தை, பாவம் வெளியே போயிட்டு வந்திருக்காங்கல்ல. போப்பா அர்ஜுனு.
என்ன மாமா, அக்கா கிட்ட நம்ம சொல்லவே இல்லையே, அவங்க ஏன் இப்படி சமாளிக்கிறாங்க?
அம்மா திட்டுவாங்களோன்னு சமாளிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி வா, நம்மள தான் உள்ளே போக சொல்கிறாங்கல்ல, நம்ம உள்ளே போகலாம்.
ம் சரிங்க மாமா, போகலாம். அர்ஜுனு, அனு போங்க ரெண்டு பேரும் உள்ள. அதான் சாப்பிட்டு வந்துட்டீங்கல்ல, போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு தூங்குங்க போங்க.
ஆ ஆமாம் அண்ணி, ரொம்ப டயர்டாக இருக்குது, நாங்கள் போய் தூங்குறோம். குட் நைட் அண்ணி.
ஏய் நில்லுடி, எங்கடி போற? ஆ சொல்லுங்க அத்தை. நீலாம் கல்யாணம் ஆன புள்ள தானடி, வீட்டை விட்டு வெளியே போனா ஒரு 7-8 மணிக்குள்ளே வீட்டுக்கு வரணும்னு தெரியாது. 9 மணி ஆகுது. புருஷனை வெளியே கூட்டிகிட்டு போய் நல்லா மயக்கி வச்சிருக்க அவனை. நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்டம் ஆடிட்டு இருக்காண்டி. அத்தை இல்லை அத்தை, நாங்கள் கிளம்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம் தான் அத்தை சொன்னேன். அவர் தான் வெளியவே சாப்பிட்டு போகலான்னு என்னை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார் அத்தை. நான் வேண்டாம் தான் அத்தை சொன்னேன். சீ வாயை மூடு, வாயை திறந்தா போய் தாண்டி. முன்னாடிலாம் என் பையன் இந்த மாதிரி இல்லை, என்ன பண்ணி மயக்கி வச்சிருக்கியோ எனக்கு தெரியல. நீ சொல்கிறதெல்லாம் அப்படியே பண்ணிட்டு இருக்கான். இல்லை அத்தை, நிஜமாவே நான் வீட்டுக்கு போகலான் தான் அத்தை சொன்னேன், அவர் தான் கேட்கல. போதும் நிறுத்து, உடனே நீலி கண்ணி வலிச்சிட்டு வந்துருவ. எப்படி தாண்டி உன் கண்ணிலலாம் கண்ணீர் ஸ்டாக் இருக்கு? எது கேட்டாலும் எது சொன்னாலும் முதல்ல கண்ணிலேருந்து தண்ணி தான் வருது. சீ, உன்னை பார்க்கவே எரிச்சலாக இருக்கு. இதுக்கு மேலே என்னத்த பண்ணுறது? அதான் சொக்குப்பொடி போட்டு அவனை நல்லா மயக்கி முந்தானிலே முடிஞ்சு வச்சிருக்கல, அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் வானா வரான், போனா போவான். எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவங்கள சொல்லணும். நான் சொல்கிறத யாராச்சும் காது கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா உன்னெல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாகவே எடுத்திருக்க மாட்டாங்க. யார் சொல்கிறது கேட்குறா? இந்த வீட்டில் பெரிய மனுஷன் இருக்கந்தான் பேர், என் பேச்சுக்கு ஒன்றும் மதிப்பு கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு இது ஒன்றும் அவ ஆத்தா வீடு கிடையாது, இது புகுந்த வீடு. இந்த வீட்டில் எப்படி எப்படி இருக்கணுங்கிறது புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த வீட்லேயும் தான் உனக்கு முன்னாடி 2 மருமகளுங்க இருக்காளுங்க. எவளாச்சும் 6 மணிக்கு மேலே வீட்டை தாண்டி வெளியே போயிருப்பாளா? எல்லாம் 6 மணிக்குள்ளே எங்கே இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்திருப்பாளுங்க. ஆனால் நீ ஒரு பொட்டை புள்ள 9 மணி வரையும் வெளியே சுற்றிட்டு வர. புருஷன் கூடவே வெளியே போனாலும் அவன் புருஷனே இருக்கலான்னு சொன்னாலும் 6 மணி ஆனால் நம்ம வீட்டுக்கு போகலாங்கன்னு கூட்டிகிட்டு வரதான் ஒரு பொம்பளை. அதை விட்டுட்டு அவன் கூட சேர்ந்து நல்லா ஊர் சுற்றிட்டு வர. அவன் ஆம்பளை பையன்டி, அவன் நல்லா ஊர் சுற்றுவான். ஆனால் நீ ஒரு பொட்டை புள்ள தானே, நீயும் தானே அவன் கூட போயிருக்க. அவனை நீ தான் வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீயும் அவன் கூட சேர்ந்து நல்லா ஊர் சுற்றி வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வரீங்க. ஏன் வீட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிட்டா வயிற்றுல இறங்காதோ? மூஞ்ச பாரு, எப்போ பார்த்தாலும் அழுது வடிஞ்சுக்கிட்டே. சீ நகரு. சி என்ன புள்ளையோ அதெல்லாம். அனு சொல்லுங்கக்கா. அத்தை இன்னைக்கு ரொம்ப மோசமாகவே பேசிட்டாங்கடா, அழாதடா அனு. அக்கா, நான் அவர்கிட்ட அப்பவும் சொன்னேன்க்கா நம்ம வீட்டுக்கு போகலான்னு. அவர் தான் கேட்காம அவர் கூப்பிட்டாருதாக்கா நான் போனேன். அத்தை இவ்வளோ கேவலமாக என்ன பேசுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா.
அனு, அத்தை பேசுனது ரொம்ப தப்புதாம்மா. இன்னைக்கு ரொம்ப வார்த்தைகளை விட்டுட்டாங்க. நீ எதுவும் கவலைப்படாதடா கண்ணு, எல்லாம் சரியாக போயிடும். உன்னை கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அழாதம்மா, சந்தோஷமாக வெளியே போயிட்டு வந்தீங்க, இப்படி அழுதா நல்லாவா இருக்கு? அழாத அனு, நீ அழுறது பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. அழாத, என்னால் முடியலக்கா. சரி, ரூமுக்கு போ. இல்லைக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன். ஏன்னா இப்போதான் அவர் ரூமுக்கு போயிருக்காரு. நான் அழுதுகிட்டே போனால் அவர் கண்டுபிடிச்சிருவாருக்கா. அப்புறம் வந்து வீட்டில் பிரச்சனை தான் நடக்கும். வேண்டாம்க்கா, அத்தை என்ன சொன்னது எதுவும் அவருக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாருக்கா. அவருக்கு கோவம் தான் வரும் அத்தை மேலே. என்னால் அவருக்கு எப்பவும் எனக்கும் அவங்க அம்மாக்கும் அவருக்கும் சண்டை வரக்கூடாது. வேண்டாம்க்கா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமா ரூமுக்கு போகிறேன். சரிம்மா, இப்போ இங்கே நின்று அழாதடா. உங்கள் மாமாலாம் வெளியே வந்துட்டாருன்னா பிரச்சனை ஆகிடும். அனு வா, நாம் உள்ளே போகலாம். நான் உன் கூட இருக்கேன், வா. ம் சரிங்கக்கா.
அனு, அனு, இன்னும் என்ன பண்ற?
அக்கா, அவர் கூப்பிடுறாரே. அக்கா, நீங்கள் ஏதாச்சும் சொல்லி சமாளிங்கக்கா. நான் இப்போ போனால் கண்டிப்பாக அழுதுருவேன்க்கா. ப்ளீஸ்க்கா, நீங்கள் வேறு ஏதாச்சும் சொல்லி அவர்கிட்ட சமாளிங்களேன் அக்கா. ம் சரி, இருமா.
அனு, கூப்பிடுறது கேக்குதா இல்லையா?
அர்ஜுன், என்ன வேணும்ப்பா?
இல்ல நீ, அனு இன்னும் ரூமுக்கு வரல, அதான் கூப்பிட்டேன்.
அர்ஜுன், அனு வந்து பிள்ளைங்க ரூமில் இருக்காப்பா. இப்போ தான் சரண்யாவும் பூமாரியும் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஏதோ அவங்க பண்ணதை ஏதோ காட்டணுமாமா, அதனால் அங்கே போயிட்டு வரேன்னு போனாப்பா. ரூமில், பிள்ளைங்க ரூமில் இருப்பா, வருவாப்பா.
ஓ அப்படியா அண்ணி? ஆ சரிங்க அண்ணி.
அனு, இப்போ நீ சொன்னன்றதுக்காக தான் நான் அர்ஜுன் கிட்ட அப்படி சொன்னேன். நீ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போகாமே இருந்தால் அவனுக்கு சந்தேகம் வந்துடும். நீ இல்லைன்னா போய் பிள்ளைங்க ரூமில் இருப்போ. ஒரு 10 நிமிஷம் கழித்து ரூமுக்கு போயிடு. இல்லைக்கா, பிள்ளைங்கக்கிட்டேயும் போய் என்னால் அழுகையை மறைக்க முடியாதுக்கா. நான் மாடியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். ம் சரிம்மா, நீ போ. நான் பாத்திரம் மட்டும் கொஞ்சம் கழுவுறது இருக்குது, நான் கழுவிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, நீங்கள் போய் படுங்க. நான் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ இருந்துட்டு ரூமுக்கு போயிடுவேங்க்கா. நீங்கள் போய் படுங்க. ம் சரிம்மா.